ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். ஒரு வழியாக மாமியார் மருமகள் சண்டை ஓய போகுது. ஏன்னா எல்லாருமே சமாதானப்படுத்திடுறாங்க நம்ம மாமியாரை, ரோகிணியோட மாமியாரை. அவங்க ஃப்ரெண்டு, அவர், அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே ஓரளவுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணு பண்ணது தப்பு தான், ஏதோ தெரியாமல் பண்ணிருச்சு, அவங்க புருஷன் நல்லா இருக்கணும், எப்படி பார்த்தாலும் உன் பையன் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லி தானே அந்த பொண்ணு ரோகிணி இப்படி பண்ணியிருக்கு, அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் பொண்டாட்டி தானே, அப்போ அவன் மேலே அவளுக்கு ரொம்ப அக்கறை இருக்கும்ல, அதனால் இப்படி பண்ணிருச்சு, வேறு ஒன்றும் பண்ணலையே, வேறு ஒன்றும் தப்பு பண்ணலையே, இதில் நீ கோவப்படுறதுக்கு என்ன இருக்குது, கோவப்பட்டாலும் கோவப்பட்டு அடிச்சிட்ட, அதோடு விட வேண்டியது தானே, இதை விட்டுப்புட்டு ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வைக்கிறதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டும் சரி அவங்க வீட்டுக்காரரும் சரி ரெண்டு பேருமே சமாதானப்படுத்துகிறாங்க ரோகிணியோட மாமியாரை. ஓரளவுக்கு விஜயா வந்து சமாதானம் ஆயிடுறா. சரி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே ஒரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. சரின்னு சொல்லிட்டு ரூமில் போய் பார்க்க போகிறான். நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்சது தப்பு தான், அதுக்கு நீ தான் பிராயச்சித்தம் தேடணும், இன்னொன்று என்னத்தை பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள் அத்தை, நான் செஞ்சது தப்பு தான், சாரி அத்தை அப்படி சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறான். இந்த பழியிலேருந்து விடுபடணும்னா 27 லட்சம் இருந்தால் தான் விடுபட முடியும், இல்லாட்டி விடுபடவே முடியாது, அதை நீ தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க. அப்படியே சாக்காகி நிற்கிறா ரோகிணி. என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் உங்கள் அப்பா சொத்து, உங்கள் அப்பா ஜெயிலில் இருந்தாலும் சொத்தெல்லாம் வெளியில் தானே இருக்குது, அப்போ உங்கள் அப்பா கிட்ட சொல்லி 27 லட்சத்தை அனுப்ப சொல்லு, அப்படி வந்தால் மட்டும்தான் நான் உன்னைய மருமகளாக ஏற்றுக்குவேன், என் மரியாதையை காப்பாற்று, இல்லைன்னு வச்சுக்கவேன் நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக சொல்லிட்டு போயிடுறான். என்ன செய்கிறதுனே தெரியாமல் ரோகிணி வந்து முழிச்சிட்ருக்கிறா. இங்கே வந்து முத்து தடபுடலாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து பதவி ஏற்ப போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முத்துவோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி, டேய் எனக்கு 2 மாலை இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுடா அப்படின்ட்டு. என்னடா நீ எதுக்குடா திடீர்னு மாலையெல்லாம் இது பண்ண சொல்கிற அப்படின்னு, விஜயா ஷோரூமுக்கு வந்துடுறா அப்படின்னு சொன்னமே, எதுக்குடா அங்கே தான் ஏற்கனவே ஓப்பன் திறப்பு விழாலாம் வச்சு தானடா வந்திருக்கோம், மறுபடியும் எதுக்குடா அப்படின்ட்டியும், ஓப்பனிங் திறப்பு விழாலாம் நடந்ததெல்லாம் உண்மை தான், ஆனால் இன்றைக்கி வந்து முதலாளி வந்து புதுசாக பதவியேற்க போகிறாரு அப்படின்னு, மனோஜ் எதுக்குடா மறுபடியும் பதவியேற்க போகிறான் அப்படின்ட்டு, அது வந்து தற்காலிக முதலாளியாக இருந்தவர் ஒரிஜினல் முதலாளி வந்துட்டார் அப்படின்னு, யாரடா சொல்கிற அப்படின்ட்டு, என் அப்பாவை தாண்டா சொல்கிறேன், அப்பாட்ட இருந்து எடுத்துகிட்டு போன 27 லட்சத்துலேருந்து தாண்டா அவன் இந்த ஷோரூமை ஓப்பன் பண்ணியிருக்கான், அதனால தாண்டா நாங்கள் அப்பாவை ஓனர் ஆக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறான். உடனே இங்கிட்டு மீனா வந்து அவங்க ஸ்ருதிக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் ஃபோன் பண்ணி ஷோரூமுக்கு வர சொல்லிடுறாங்க. எல்லாருமே வந்து ஷோரூமில் ஆஜராயிடுறாங்க. தடபுடலாக நடக்க போகுது அவங்க அப்பாவோட பதவியேற்பு விழா.